ஒரு பெரிய வனத்தில் பல வகை பறவைகள் வாழ்ந்து வந்தன. அந்த வனத்தின் ஓரத்தில் ஒரு சூனியக்காரி பறவை வாழ்ந்து வந்தது. அந்த பறவைக்கென்று ஒரு வித்தியாசம். அது பலூன் விற்பனை செய்து கொண்டிருக்கும். பலூன் விற்பனை செய்து குட்டி குட்டி பறவைகளை பிடித்து கொண்டு தன் வீட்டுக்கு கொண்டு வந்துவிடும். அந்த சூனியக்காரி பறவை பறவைகளை பிடித்துட்டு வந்து பௌர்ணமி நாளில் கொன்றுவிடும். அதன் சக்தி அப்பொழுதுதான் அதிகரிக்கும். அந்த சூனியக்காரி பறவை வனத்துக்குள் சென்றது. கையில் நிறைய பலூன்களை, வண்ண வண்ண பலூன்களை எடுத்துக்கொண்டு வனத்துக்குள் சென்றது. குட்டி பறவைகளை பிடிக்கலாம் என்று சென்றது. பறவை, இந்த பலூன் வாங்கிக்கோ, ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா ஆண்டி, எனக்கு ஒரு பலூன் கொடுங்க, சீக்கிரமா கொடுங்க. நான் இலவசமாக தான் இந்த பலூன்லாம் கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ, எவ்வளோ நல்லா இருக்கும்னு பாரு. இதை வச்சு விளையாடணும்னா உனக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த பலூனை நீ உடனே வாங்கி. பலூன் வாங்கி சிறிது நேரத்திலே அந்த பறவை மேலே பறந்து சென்றது. ஆண்டி காப்பாத்துங்க, பலூன் என்னை இழுத்து செல்லுது, என்னை காப்பாத்துங்க ஆண்டி. ஆ போ போ, நான் பின்னாடியே வரேன், நீ போ. பலூன் வாங்கிக்கோங்க, பலூன், வண்ண வண்ண பலூன் வாங்கிக்கோங்க பறவைகளா, பலூன், வண்ண வண்ண பலூன்களை எடுத்துக்கொண்டு இந்த சூனிகாரி பறவை வனத்துக்குள் சென்றது. பசுமை, சிவப்பு, மஞ்சள் போன்ற வண்ணங்கள் பறவைகளின் கவனத்தை ஈர்த்தன. எல்லா பறவைகளும் பலூனை பார்த்து வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டன. குட்டி பறவைகளே, உங்களை நான் என் குகைக்கு வரவேற்கிறேன். நான் இன்னும் ஒன்றும் சிறிது நாட்களில் உங்களை பலி கொடுக்க போகிறேன். பௌர்ணமி நாளில் உங்களை பலி கொடுத்தால் என் சக்தி அதிகரிக்கும். இன்னும் நிறைய பறவைகளை பிடித்துட்டு வந்து இந்த குகைக்குள் அடைத்து வைக்கப் போகிறேன். அப்பொழுதுதான் என் சக்தி அதிகரிக்கும். பலூன் விற்கிற பறவை, எங்களை விட்டுடு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு வீட்டுக்கு போகணும், என்னை விட்டுடு, என்னை வீட்டில் எத்தனை போய் விட்டுரு பலூன் விற்கிற பறவையே. எனக்கு மிகவும் பசிக்கின்றது, நான் போய் சாப்பிட போகிறேன். இங்கே இருங்கள் பறவையே, இங்கிருந்து தப்பிக்கலாம் மற்றும் எண்ணி விடாதீர்கள். இது என்னுடைய குகை, மந்திர குகை. இங்கிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. என்னை விட்டு விடுங்கள், எங்களை விட்டு விடுங்கள் பறவை, என்னை விட்டு விடு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கிறது, என்னை விட்டு விடு. நீ பேசுவதை பார்த்தால் எனக்கு மிகவும் பயமா இருக்கிறது, என்னை விட்டு விடு. நான் போய் சாப்பிட்டு விட்டு வருகிறேன். அது வரைக்கும் இங்கே பத்திரமாக இருங்கள் பறவைகளே, உங்களை பின்பு பார்த்துக் கொள்கிறேன். சூனிகாரி பறவை பலூனை விட்டு கொண்டு நீர்வீழ்ச்சி அருகே சென்றது. உடனே அங்கு கபூத்தரின் மகன் சோட்டு வந்தான். ஆண்டி, எனக்கு ஒரு பலூன் தாங்க, இந்த பலூன் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பலூன் கொடுங்க. உடனே சோட்டு பலூனை வாங்கி கொண்டான். இந்த பலூனு ஃப்ரீயாக தான் உங்களுக்குலாம் கொடுக்குறேன், பணம்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை. இந்த பலூனை வைத்து நன்றாக விளையாடு, அதுவே எனக்கு போதும் என்று சூனிகாரி பறவை கூறியது. உடனே கபூத்தரின் மகன் சோட்டு பலூனை வாங்கி கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டான்.
கபூத்தரின் மகன் சோட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். செல்லும் வழியிலே சிறிது நேரத்திலே அந்த பலூன் மேலே பறக்க தொடங்கியது. சோட்டு, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கத்திக்கொண்டு மேலே பறந்து சென்றான். அந்த பலூன் மேலே இழுத்து கொண்டே சென்றது அவனை. சூனிகாரின் வீட்டிற்கு அந்த பலூன் பறந்து சென்றது.
இந்த காட்டில் என்னதான் நடக்கிறது என்று தெரியவில்லை. அந்த பலூன் விற்கும் பறவை வந்ததிலிருந்தான் காட்டில் வித்தியாசமான செயல்கள் நடக்கின்றன. சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் காணாமல் போகின்றன. என்னவென்று தெரியவில்லை. இந்த விஷயத்தை எல்லா பறவைகளும் நாம் கூற வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை என்னவென்று நமக்கு தெரிய வரும்.
காலுகாகம் காற்றுக்குள் சென்று இந்த விஷயத்தை எல்லா பறவைகளிடம் சொல்லிக் கொண்டிருந்தது. காலு, என் பையன் சோட்டு நேற்றுலேருந்து காணோம். வனத்துல விளையாடுறதுக்கு போனான், எங்க போனான்னு தெரியல. நீ பாத்தியா காலு?
எனக்கு தெரியாது புறா. உன் பையனை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்க ஒரு சூனிக்காரி பறவை சுத்துறா. அவளை தான் உன் பையனை கடத்தினு போயிட்டான்னு நினைக்கிறேன். நம்ம தேடி பார்க்கலாம் புறா, நீ கவலைப்படாத. காலுகாகம் இந்த சூனியக்காரி பறவையை பற்றி எல்லா பறவைகளிட்டும் சொல்லி கொண்டிருந்தது. புறா, இப்படி ஒரு சூனியக்காரி பறவை நம் காட்டில் இருக்கிறாள். அந்த பறவை தான் குழந்தைகளை கடத்துகிறாள். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு. நான் போய் என்னவென்று பார்த்துட்டு வருவேன். வனத்தில் என்னதான் நடக்கிறது என்று தெரியவில்லை. எல்லா சின்ன குழந்தைகளும் காணாம போகின்றனர். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு புறா. நான் எல்லா பறவைகளையும் எச்சரிக்கை செய்துவிட்டு வருகிறேன். ராணா, உன்னோட குழந்தை பியூட்டியும் காணவில்லை. அவளையும் அந்த சூனிக்காரி பறவை தான் கடத்தி சென்று விட்டது. நான் போய் என்னவென்று பார்க்கிறேன். எல்லா பறவைகளும் ஜாக்கிரதையாகவும் உஷாராகவும் இருக்க சொல்லு. அந்த பறவையிடமிருந்து விலகியே இருக்க சொல்லு எல்லா பறவைகளையும். ஐயோ, நம்ம குழந்தைங்களெல்லாம் இந்த சூனிகாரி பறவை கொடுமைப்படுத்துதே. ராஜு, என் மகனே ராஜு, சூனிகாரி பறவை என் மகனை கொடுமைப்படுத்துதே. நான் என்ன செய்வேன்? என் மகனை காப்பாற்ற வேண்டும்.
எங்களை காப்பாற்றுங்கள், இந்த பலூன் மேலேயும் கீழேயும் சென்று வருகிறது, எங்களை காப்பாற்றுங்கள், யாராவது இருந்தால் தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று பறவைகள் அழுது கொண்டிருந்தன. பறவைகளா மேலேயும் கீழேயும் போயிட்டு வரது நல்லா ஜாலியா இருக்கா? இந்த மாதிரி எனக்கு சந்தோஷம் குத்த கொடுங்க, அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். உங்களை பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். என் மனசு சந்தோஷப்பட்டாதான் எனக்கு சக்தி வந்து அதிகரிக்கும்.
ஐயோ சோனா, என் மகன் ராஜுவையும் உன் மகள் பியூட்டியையும் அந்த சூனிகாரி பறவை கடத்தி சென்று விட்டது. நம்ம எப்படி அந்த ப- பறவைகளை மீ- திருப்பி மீட்பது?
நான் ஒரு யோசனை சொல்கிறேன் காலோனா. நாம் பாபாஜியை சென்று சந்திப்போம். அவர்தான் நம்மளுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும். இந்த சூனிகாரி பறவையை நம்மளால் தனியாக சமாளிக்க முடியாது. இந்த சூனிகாரி பறவைக்கு சக்திகள் மிகவும் அதிகம். வாங்க, நம்ம பாபாஜியை போய் சந்திக்கலாம்.
பாபாஜி எங்க இருக்கீங்க? என் மகள் பியூட்டியும் ராஜுவையும் காப்பாற்ற வேண்டும். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? எங்களுக்கு உதவி செய்யுங்கள் பாபாஜி.
நான் இங்குதான் இருக்கிறேன் பறவைகளா. நான் மௌன விரதத்தில் இருக்கிறேன். அதிகம் பேச மாட்டேன். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறுங்கள். நான் அதுபடி உங்களுக்கு உதவி செய்கிறேன். அந்த சூனிகாரி பறவையை என்னால் தான் சமாளிக்க முடியும். உங்களால் சமாளிக்க முடியாது. அந்த சூனிகாரி பறவைக்கு மிகவும் சக்திகள் அதிகம். வாங்க காலு அண்ணா, நம் குகையை நோக்கி செல்லலாம். அந்த சூனிகாரி பறவையை அழித்து விட்ட பிறகுதான் நம்மளுக்கு மற்ற வேலைகள் எல்லாம். நம் குழந்தைகளை எப்படியாவது மீட்க வேண்டும். வாங்க சீக்கிரமாக செல்லலாம் காலு அண்ணா.
இந்த குகையை பார்க்கிறதுக்கு மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. இந்த குகைக்குள் தான் அந்த சூனியக்காரி பறவை இருக்கிறாளா? அவளை அழித்து விட வேண்டும் என்று எப்படியாவது அவள் இந்த பூமியை விட்டு போக வேண்டும். அவளை அழித்த பிறகுதான் எல்லா வேலைகளும் நம்மளுக்கு. வா, உள்ள போலாம் சோனா. உள்ள போய் நம் பறவைகள் குழந்தைகள் எல்லாம் இருக்கிறார்களா என்று பார்ப்போம்.
அப்பா எங்களை காப்பாற்றுங்கள். அந்த சூனிகாரி பறவை எங்களுக்கு மந்திர கட்டு போட்டு வச்சுக்கிறாள். எங்களை காப்பாற்றுங்கள் அப்பா. அம்மா எங்களை காப்பாற்றுங்கள் அம்மா. அந்த சூனிகாரி பறவை எங்களை கொன்று விடுவாள் போல. எங்களுக்கு பயமாக இருக்கிறது. எங்களை சீக்கிரமாக காப்பாற்றுங்கள் அம்மா. யாரோ அந்நியர்கள் என் குகைக்குள் பிரவேசித்திருக்கிற மாதிரி தெரிகிறதே. இந்த பறவைகள் தான் இங்கே வந்திருக்கிறதா? என்னை தேடி இந்த பறவைகள் வந்திருக்கிறதா? இந்த பறவைகளை அழித்து விட்ட பிறகுதான் எனக்கு மற்ற வேலைகள். உடனே அங்கு பாபாஜி வந்தார்.
வந்து அந்த சூனிகாரி பறவை மீது நெருப்பு கணைகளை வீசினார். அந்த நெருப்பு கணைகளில் சிக்கி அந்த சூனிகாரி பறவை அங்கே அழிந்து விட்டது. அந்த அழிந்த பிறகு அங்கிருந்து எல்லா பறவைகளும் தப்பித்து சென்று விட்டன. அந்த நெருப்பில் சிக்கிய அந்த சூனியக்காரி பறவை சாம்பலாகி விட்டது.
மல்பரி பழங்கள் கதை. காலுவும் சோனா குருவியும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் எங்கு சென்றாலும் உணவு தேடுவதற்காக ஒன்றாகவே செல்வர்.
சோனா, பக்கத்துல ஒரு வனம் இருக்கு. அந்த வனத்துல நிறைய பழங்கள் இருக்கும். நம்ம அங்க போய் உணவு தேடி பார்க்கலாம். வா சோனா.
காலு அண்ணா, உடனே வாங்க, நம்ம போகலாம். எனக்கும் மிகவும் பசிக்கின்றது. நாம் பக்கத்தில் போய் பழங்கள் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு வரலாம். வாங்க அண்ணா. இந்த இடத்தில் நான் தேடி பார்த்து விட்டேன். இங்கு அதிகமாக உணவு கிடைக்கவில்லை. நாம் பறந்து பக்கத்து வனத்துக்கு செல்லலாம். வாங்க காலு அண்ணா. சோனாவும் காலுவும் பக்கத்து வனத்திற்கு பறந்தே சென்றனர். அருவிகளை கடந்து பக்கத்து வன வனத்திற்கு பறந்தே சென்றனர்.
காலு அண்ணா, அங்க பாருங்கள், நம்மளுக்கு ஏதோ புதிதாக பழங்கள் இருப்பது போல தெரிகிறது. அந்த பழத்தை நாம் சாப்பிடலாம் வாங்க காலு அண்ணா.
சோனா, அங்கு செல்லாதே. இந்த பழங்கள் வித்தியாசமாகவும் இருக்கிறது. இது போன்ற பழங்கள் என் நண்பன் சாப்பிட்டு அவனுக்கு கைகால் இழுத்து கொண்டது. இந்த பழங்கள் அருகே செல்லாத சோனா. இந்த பழங்களை சாப்பிட்டால் நம்மளுக்கும் ஏதாவது ஆகிவிடும். இந்த பழம் விஷமுள்ள பழம் மாதிரி தெரிகிறது சோனா. இதே போன்ற பழங்கள் சாப்பிட்டு தான் என் நண்பனுக்கு கை கால் இழுத்து கொண்டது. அவனுக்கு இன்னும் சரியாகவில்லை. இந்த பழங்களை சாப்பிட்டால் நம்மளுக்கும் ஏதாவது ஆகிவிடும். அதன் அருகிலே செல்லாதே சோனா. நம்ம வேறு எங்கேயாவது சென்று உணவு தேடலாம். இந்த பழம் நம்மளுக்கு வேண்டாம். இந்த பழங்களை பார்த்தால் ஏதோ வித்தியாசமாக இருக்கிறது. இது நிறமும் ரொம்பவும் வித்தியாசமாக இருக்கிறது. இங்கிருந்து வா போகலாம் சோனா.
சோனா குருவி காலுவின் பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த பழங்களை சாப்பிடாமல் அந்த இடத்திலிருந்து சென்றது. வேறு எங்கேயாவது உணவு கிடைக்குமா என்று பார்க்கலாம் என்று காலுவுடன் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது.
வா கோரி, நான் உனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன். நீண்ட நேரமாக நான் உனக்காக உன்னை எடுத்துன்னு வந்திருக்கிறேன். நீ பாரு கோரி.
இது என்னவென்று எனக்கு தெரியவில்லையே காலு. இது வித்தியாசமாக இருக்கிறது. இந்த பழங்களை நாம் சாப்பிடலாமா? இது என்ன பழங்கள் என்று சொல்லுங்கள் காலு.
நானும் சோனா முட்டாள் குருவியும் இன்று உணவை தேடி வெளியே சென்றோம். அப்பொழுதுதான் இந்த பழங்களை பார்த்தேன். இது மல்பெரி பழங்கள். சாப்பிட உகந்தமான பழம்தான். ஆனால் அந்த முட்டாள் பறவையை நான் ஏமாற்றி விட்டேன். இது சாப்பிட உகந்தது இல்லாத பழம் என்றும், இது சாப்பிட்டால் கை கால் இழுத்து கொள்ளும் என்றும் அந்த பறவையை நான் ஏமாற்றி விட்டேன். இன்று நமக்கு நல்ல உணவு கிடைத்தது கோரி. அந்த முட்டாள் சோனா குருவி ஏமாந்து போய்விட்டது கோரி.
காலுவும் கோரியும் மறுநாள் அந்த மல்பரி செடி இருக்கும் அருகில் சென்றனர். அங்கு சென்று அந்த பழங்களை நன்கு ருசி பார்த்து சாப்பிட்டனர். ஆ காலு, இந்த பழம் மிகவும் ருசியாக இருக்கிறது. இது போன்ற சுவையில் நான் எந்த பழமும் சாப்பிட்டதில்லை. அவ்வளவு ருசியாக இருக்கிறது காலு.
ஆமாம் கோரி, இந்த பழங்கள் மிக ருசியான பழங்களாக இருக்கிறது. நம் உடம்புக்கும் மிகவும் நல்லது. இங்கு எந்த பறவையும் வராமல் நாமளே எல்லா பழங்களையும் எடுத்து விட்டலாம். இந்த பழத்தை எடுத்து நாம் விற்றுவிட்டால் நம்மளுக்கு நல்ல காசு கிடைக்கும். பீச் அருகே சென்று ரோட்டில் வைத்து இந்த பழங்களை நாம் விலை அதிகமான விலைக்கு விற்று விடலாம் கோரி. இந்த இடத்திற்கு இதுவரைக்கும் எந்த பறவையும் வந்ததாக தெரியவில்லை. எல்லா பழங்களையும் நாமளே சாப்பிட்டு விட்டு பின்பு எல்லா பழங்களும் விற்றுவிடலாம் கோரி.
சோனா, நான் என் அம்மா காற்றுக்கு சென்று விட்டு வரும் வழியில் உனக்காக ஒரு பழங்களை பார்த்தேன். அந்த பழங்களை உனக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். பாரு சோனா, இந்த பழங்கள் சாப்பிட்டால் மிகவும் உடம்புக்கு நல்லது. ஆமா புறா, இந்த பழங்கள் விஷமான பற பழங்களாயிற்றே. இந்த பழங்களை ஏன் எடுத்துன்னு வந்தீங்க புறா? உன் உனக்கு யார் சொன்னார்கள் சோனா? இந்த பழங்கள் சாப்பிட உகந்தமான பழங்கள் தான். இந்த பழங்கள் தான் மல்பரி பழங்கள். இந்த பழங்களை சாப்பிட்டால் நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது சோனா. இந்த பழங்கள் சாப்பிட உகந்தமான பழம் தான்.
ஆனா காலு அண்ணா என்கிட்ட இந்த பழங்களை சாப்பிட்டால் கை கால் இழுத்துக்கொள்ளும் என்று சொன்னார்கள். இந்த பழங்களை விஷமான பழங்கள் என்றும் என்கிட்ட கூறி என்னை ஏமாற்றி விட்டார்கள் புறா அண்ணா. காலுவும் கோரியும் இந்த மல்பரி செடி இருக்கும் அருகில் சென்றனர். மல்பரி பழங்களை நன்கு சாப்பிட்டு விட்டு தங்களுக்கு தேவையான மல்பரிகளை கூட கூடையாக எடுத்து சென்றனர். இந்த மல்பரிகளை எடுத்துட்டு போய் விற்று விடலாம் என்று சென்றனர்.
இங்க இருக்க பறவைங்களுக்கு இந்த மல்பரி செடிகளை பார்க்காமல் இருக்கிறார்கள். அதுவே நம்மளுக்கு சந்தோஷம். இந்த மல்பரி செடிகளை பார்த்து விட்டால் ஒரு பழம் கூட நம்மளுக்கு மிஞ்சாது. இந்த மல்பரி பழங்களை எடுத்துக்கொண்டு நாம் உடனடியாக பீச் அருகே சென்று எல்லா பழங்களையும் விட்டுவிடலாம் கோரி. நம்மளுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். என்ன சொல்ற கோரி?
ஆமா வாங்க காலு, நம்ம உடனே போலாம். மல்பரி பழங்களை கூடு கூடையாக இந்த காகங்கள் எடுத்துட்டு போய் பீச் அருகே விட்டனர். பறவைகளா வாங்க, இந்த மல்பரி பழங்களை வாங்கிக்கோங்க. விலை வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. இந்த பழங்களை சாப்பிட்டுட்டு அப்படியே பீச்சுக்கு போங்க. இந்த பீச்சு காற்றுல இந்த பழங்களை சாப்பிட்டீங்கன்னா மிகவும் ருசியாக இருக்கும். இந்த பழங்களை சாப்பிட்டா உடம்புக்கு மிகவும் நல்லது. இது ஆரோக்கியத்தையும் உடம்புக்கு பளபளப்பையும் கொடுக்கும். அப்படி ஒரு அதிசயமான பழம். இந்த பழத்தை உடனே வாங்கின்னு போங்க பறவைகளை. பீச்சுக்கு வாங்கின்னு போனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பீச்சு காற்றுல இந்த வச்சு சாப்பிட்லாம். வாங்கின்னு போங்க பறவைகளே. மல்பரி நூறுரூபா மட்டுமே என்று இரு காகங்களும் மல்பரி பழங்களை பீச் அருகே விற்று கொண்டிருந்தன. காலுவும் கோரியும் மறுபடியும் மல்பரி பழங்களை பறிக்கலாம் என்று மல்பரி பழம் செடி அருகே சென்றனர். அப்பொழுது சோனாகுருவியும் புறாவும் அங்கே வந்தது. காலு அண்ணா, இந்த பழங்கள் விஷமான பழங்கள் என்று என்கிட்ட சொன்னீங்க. ஆனா நீங்க வந்து இந்த பழத்தை பறித்து எங்கு கொண்டு செல்கிறீர்கள்? காலு அண்ணா, எனக்கு பதில் சொல்லுங்க. எனக்கு பதில் சொன்னாதான் உங்களை இந்த இடத்தை விட்டு போக விடுவேன்
மன்னிச்சுக்கோ சோனா, இந்த பழங்கள் தான் மல்பெரி பழங்கள். இது சாப்பிட உகந்த பழங்கள் தான். நான் உன்கிட்ட போய் சொல்லிட்டேன் சோனா. ஏன்னா மற்ற பறவைகள் வந்து இந்த பழத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டு விடுவார்கள். அதனால் தான் உன்கிட்ட போய் சொன்னேன். இந்த பழங்களை நாங்கள் நன்றாக ருசித்து சாப்பிட்டோம். பின்பு அந்த பழங்களை பீச் அருகே சென்று விற்று நன்று நல்ல லாபமும் எங்களுக்கு கிடைக்கிறது சோனா.
என்று காகங்கள் சொல்லிக் கொண்டிருந்தன. பின்பு எல்லா பறவைகளும் இந்த பழங்களை ருசித்து சாப்பிடலாம் என்று காகங்கள் எல்லா பறவைகளுக்கும் கூறிவிட்டன. எல்லா பறவைகளும் வந்து சந்தோஷமாக மல்பரி பழங்களை சாப்பிட ஆரம்பித்தன.